Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது நியூஸ் எயிட்டீன் தர்பார். நம்ம தர்பார்ல வழக்கம் போல உங்களுக்கான பல்வேறு விஷயங்கள் ரெடியா காத்துக்கிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா வழக்கம் போல நாங்கள் எடுத்து கொடுத்துட்டே இருப்போம். நீங்க பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள சட சடன்னு போவோம். ஏ செம சீனு பூ. நேரா ஒடிசாவுக்கு போனோம். அதாவதுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நம்மகிட்ட இருந்து கொண்டு போன சாவியை சடக்குன்னு கொண்டு வந்து டபக்குன்னு திறந்துருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த பாஜக என்ன பண்ணாங்க தெரியுமா? மத்தியானம் புள்ளக்காடுகளுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க சத்துரு. அங்க போய் சாப்பிடலாம்னு கையை வச்சா அப்படியே மஞ்சத்தூளை கரைச்சி வச்சு முட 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 முடன்னு ஆறா ஓடுது. அதுக்கு பேரு ஜாம்பாராம் கொடுத்துருக்காங்க. புள்ளக்காடு ஊரை முடி பிதுங்கி உக்காந்துருக்கு.
ସେ ଅଣ୍ଡା ହଉଛି ଆଳୁ ହଉଛି, ଏ ତରକାରୀ।
କଣ କେମିତି କରିକି ଦବ? ତମେ ଗାଁ ବାଲା ଦାୟିତ୍ୱ ନେଇ କରୁନା, କମିଟି ଅଛି, ମୁଁ କଣ କରିବି? ଅଣ୍ଡା ପା ସାତ ଟଙ୍କା ଥିଲି।
କିଛି କଥା ନାହିଁ ଯେ ସାର୍, ଏ ତରକାରୀଟା।
அப்புறம் பாருங்க, குஜராத்ல இந்த சிங்கம் வந்து தெருவில் நாய் போன மாதிரி சர்ச்சன்னு போகும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப நேர்லயே பாக்குறோம். பாருங்க, வண்டி வருதுன்னு சிங்கம் எப்படி பயந்து ஓடுதுன்னு. வாழ்க்கை என்பது போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கல்யாணம் ஆனாலும் ஆகாட்டிலும் வாழ்ந்துதான் ஆகணும். ஒரு தம்பிக்கு கல்யாணம் ஆயிருக்கு ஊப்பியில, ரெண்டு பேருக்கும் சண்டை. அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கு. ஏம்மா வாமா குடும்ப நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காப்புல, வரமாட்டேன்னு சொல்லியிருக்கு. சடக்குன்னு இந்த தம்பி பாலத்து மேலே ஏறி குரங்கு பெடல் போட்டு குதிக்கலாம்னு உட்காந்துருக்கா. அப்படி அப்படி கூடி போன போலீஸ்காரர் சடக்குன்னு இந்த பையனை தூக்கி காப்பாற்றி விட்டாரு. அதாவதுங்க, ஒரு போலீஸ்காரர் இப்படி ஒரு உசுரை காப்பாத்தினார். ஆனா அப்படியே கொஞ்சம் உல்டாவா இங்க நடந்து போச்சு. அது சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து இந்த காட்சிகளையும் இந்த சம்பவங்களையும் அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அதைத்தான் இப்ப பார்க்க போறோம்.
இதை பார்த்த நம்ம கோர்ட்டு, மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு இல்லையா, நீதிபதியெல்லாம் பார்த்துட்டு செம்மையா காண்டாகி, என்னையா இப்படி பண்ணிருக்கிய, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, சடக்குன்னு விசாரணை ஆரம்பிங்க, எல்லாரையும் பிடிச்சி உள்ள ஓடுங்கன்னு கொஞ்சம் ஆவேசமாவே பேசியிருக்காங்க. வரிசையா இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கும்போது கவுண்டருக்குள்ளேயும் போகணும்ல, போனோம். ஹெச் ராஜா ஐயா கொஞ்சம் வேகமா ஆவேசமா கேட்டுக்கிட்டு இருக்கார். முதல்வர் ஐயா எங்க போனார், உதயநிதி எங்க போனார், கனிமொழி எங்க போறாங்க, இந்த விஷயம் நடந்திருக்கிற அந்த குடும்பத்தை யார் பாதுகாத்துக்குருவா, இனிமே யார் பாப்பா, இதெல்லாம் தப்பு இல்லையா, யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கொஞ்சம் ஆவேசமா பேசுறாருங்க.
முதல்ல அந்த குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும். ரெண்டாவது, அஜித்குமாரோட தம்பிக்கு அரசு வேலை கொடுக்கணும். ஏன்னா நீங்க பிணத்துல மதம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த whole world knows how D M K behaved in Sathankulam case. அப்போ சாத்தான்குளம் கேஸ்ல அவ்வளவு ஆட்டம் போட்ட திமுக முதல் குடும்பம் இன்னைக்கே மௌனமா இருக்கு. ஏன் கனிமொழி வரல? உதயநிதி எங்க? ஸ்டாலின் என்ன பண்றார்? அவர் கீழே இருக்கு இந்த காவல்துறை. அதுவும் இப்பெல்லாம் வந்து அதுல ஊடகங்கள் நீங்க தான் உண்மையில வெளில கொண்டு வரணும். ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க காவல்துறையோட பிஹேவியரே எப்படி மோசமா இருக்கு, டீலிங் வித் பப்ளிக் தப்பு. அதுவும் ஸ்டாலின் வந்த பிறகு ஸ்டாலின் அவர்களுக்கு துறையின் மீதும் அவருக்கு வந்து கிரிப் இல்லை, அரசாங்கத்தின் மீதும் இல்லை, குடும்பத்தின் மீது இல்லவே இல்லை.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது முன்னாள் அமைச்சர் காமராஜன் ஒருத்தருக்காகல்ல, அவங்க வந்தா வந்து பாத்தீங்களா, இதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எடப்பாடி அண்ணாச்சி ஆட்சியில வச்சிருந்தா இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி கொக்கிய ரைட்ல ஓட்டு லெப்ட்ல இழுக்கார்ல சரட்டுன்னு.
இந்த ஆட்சியில் எல்லாம் உயர்ந்து போயிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு இல்லை, சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நேற்றைக்கு முதல் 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 தினம் அஜித்குமார் என்பவர் ஆறு காவல்துறையினரால் ஆறு பேர் என்று சொல்கிறார்கள், அவர்கள் மீது இன்றைக்கு தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தொலைக்காட்சியில் பார்த்தேன். இதுவரை நேற்றைக்கு வரை சஸ்பெண்ட் பண்ணுறோடு இருந்துச்சு.
இது மாதிரி வந்து சாதாரண மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடங்களும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறு முறை கஸ்டடியல் டெத்து நடந்திருக்கிறது தமிழகத்தில். போலீஸ் கஸ்டடியில் இருபத்தாறு முறை இந்த ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் கஸ்டடியல் டெத்து நடந்திருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் ஒரே மாற்று அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக தான் இதற்கு ஒரே ஒரே முடிவு.
இப்படி முடிச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போது ரகுபதி ஐயா வந்தார். ஏற்கனவே ஒரு சட்டத்துறையை லாவகமா கையாண்டவர். அவரு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து சொல்றார். விடுறோம் பாருங்க, நீங்க வாட்டுக்கு எங்க ஆட்சி மேல குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எடுத்து பார்ப்போமா பாருங்க, எலெக்ஷன் வருதுல்ல, ஒண்ணு ஒண்ணா எடுத்து விடுறோம், அப்ப தெரியும் யார் ஆட்சியில எப்படி எப்படி நடந்துச்சுன்னு அப்படின்னு சட்ட ரீதியா பேசுறார்.
லாக்அப் டெத்துக்கள் எந்த ஆட்சியில் அதிகரிக்கின்றன என்கின்ற புள்ளி விவரங்களை எல்லாம் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தருவோம். யார் ஆட்சியிலெல்லாம் அதிகரித்திருக்கிறது என்கின்ற விவரங்கள் மக்கள் அறியாததல்ல. என்ன இந்த லாக்அப் டெத்துங்க டெத்தில் இயற்கை மரணங்களும் இருக்கின்றன, மற்றும் செயற்கை மரணங்களும் இருக்கின்றன. ஏன்னா இவற்றையெல்லாம் நாங்கள் புள்ளி விவரங்கள் எடுத்து தருவோம். இந்த லாக்அப் டெத் என்பது விஜய் சொல்வதைப் போலவோ மற்றவர்கள் சொல்வதைப் போலவோ எங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உரியவர்கள் மீது உடனடியாக அவர் எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நாங்கள் யாரையும் பாதுகாக்கவில்லை. சாத்தான்குளம் சம்பவம்லாம் தெரியும். எவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் யாரையும் பாதுகாப்பவர்கள் அல்ல. சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், வேண்டியவராக இருந்தாலும், வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள்.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் முதல்வர் ஐயா வந்தாங்க. இங்க இருங்க, உடனே ஆக்ஷன் எடுத்தாச்சு, அவங்கள கைதும் பண்ணியாச்சு, மேலதிகாரி வரைக்கும் எல்லாம் நடந்து போச்சு. இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான். இன்னும் என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறார். இருந்தா சொல்லுங்க, பண்ணிடுவோம்.
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அடுத்து ஆர்பிஐ ஐயா உள்ள வந்தார். இங்க வாருங்க முதல்வர் ஐயா, நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஆனா செயல் வேற மாதிரிலாம் இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி எண்பது வரைக்கும் நீங்க ஆட்சியில் இருக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சா உங்க மனக்கோட்டை. எங்க ஐயா இப்ப சுத்துப்பயணம் போறாங்க, அடுத்த எலெக்ஷன்ல நாங்க தான் வரப்போறோம், என்னென்ன மாற்றம் வருதுன்னு பாருங்கன்னு சவால் விட்டுருக்காரு.
இந்த முதலமைச்சர் விளம்பரம் தேடுவதிலே தான் இருக்கிறாரே தவிர, அடுத்து வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருவோம், அப்புறம் முப்பதில் வருவோம், முப்பத்தொன்னில் வருவோம், அப்புறம் ஐம்பதில் வருவோம், எண்பதில் வருவோம், அப்புறம் ஐம்பதில் வருவோம், எண்பதில் வருவோம், இதைத்தான் சொல்கிறாரே தவிர ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்ன செஞ்சீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு? அதைத்தானே தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், யாருக்குமே பாதுகாப்பு இல்லையே.
ஆகவே தான் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உண்மையை உலகத்துக்கு தோலுரித்து காட்டுவதற்காக எழுச்சி பயணம் வருகிற ஜூலை ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் முதல் கட்டமாக ஏறத்தாழ முப்பத்தி நான்கு தொகுதிகள் மேலே ஏறத்தாழ ஏழு மாவட்டங்களுக்கு மேலே வருவாய் மாவட்டங்களிலே அவருடைய எழுச்சி பயணம் துவங்குகிறார்கள். அதைத் தொடர்ந்து தென் தமிழகத்துக்கு வருகிற போது அவர்களுக்கு மிகப்பெரியமான மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி அனைத்து தரப்பு மக்களும் அலைகடல் என மக்களுடைய எடப்பாடியாருடைய அலையாக பேரலையாக அவரை வரவேற்கிறோம். ஏன்னா சட்டமன்றத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளை எடுத்து சொன்னால் நேரலையை துண்டிக்கிறார்கள். நேரலையை துண்டிக்கிற தகுதி தான் முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஆனால் மக்கள் பேரலையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சரை வரவேற்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தடுத்து நிறுத்த முடியாது, அணை போட முடியாது. இது காற்றாற்று வெள்ளம் போல பேரலையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய ஆதரவு அலை தமிழகம் முழுவதும் வீசிக்கொண்டிருக்கிறது.
இப்படி சவால் விட்ட உடனே இந்த சோதிமணி அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அவிய வந்தாங்க. இங்க இருங்க, உங்க சவால்லாம் சரிதான், ஆனா உங்க கட்சி இனிமே இருக்கான்னு பாருங்க. நீங்க பாசக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, அவிய சர சர சரன்னு குழிய தோண்டி மழ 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 மழன்னு தள்ளி பட பட படன்னு மூடிடுவாங்கன்னு இருக்காங்க.
கூட்டணியை பத்தி எல்லாம் நீங்க அப்புறம் பேசலாம். முதல்ல உங்க கட்சியோட கதி என்னாக போகுதுன்னு நீங்க கவலைப்படுங்க. எந்த கட்சியெல்லாம் வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்களோ, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கட்சிகள்லாம் வந்து அழிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிறாருங்கிறத வரலாறு. நீங்க சொன்ன நிறைய சொல்லலாம். காஷ்மீர்ல பிடிபி, பஞ்சாப்ல சேடு, நார்த் ஈஸ்ட்ல அனைத்து ரீஜனல் கட்சிகளும், மகாராஷ்டிராவுல சிவசேனா, பீகார்ல ஜேடியூ, கர்நாடகால ஜேடிஎஸ், இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம். ஹரியானால இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி வச்சதோ அந்த கட்சியை அழிச்சு தான் அவங்க வந்து மேல் வந்திருக்காங்க. இன்று வந்து அதிமுகவின் முறையா அது இருக்குதுங்கிறத நான் வருத்தத்தோட சொல்றேன். அதிமுக எதிர்கட்சி தான், அதுக்காக அந்த கட்சியை அழியணும் நாங்க நினைக்க மாட்டோம். ஏன்னா ஒரு இப்ப தமிழகம் முழுக்க கிளைகளை கொண்ட ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒரு ரெண்டு பெரும் தலைவர்களால் நிர்வகிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து அது பாஜகவுக்கு அடகு வைக்கப்பட்டது அப்படிங்கறத நினைச்சு நான் வருத்தப்படுறேன்.
அடுத்த நேரம் நம்ம உஷாருக்குள்ள போறோம். ஏ பயல்களா நல்லா படிங்க சொல்லுவோம், நல்லா இருங்க சொல்லுவோம். படியில தொங்காது இடானா கேட்க மாட்டேங்கிறான். படிக்கிறதுனா விட்டுறான். இங்க பாருங்க, மேட்டுப்பாளையத்தில் தொங்கிக்கிட்டே தான் போறான். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுல.
பாவம் எப்படி தொங்கிட்டு போறாங்க பாருங்க பசங்க. அடியில் போய் இந்த வழி ஆ ஆரம்பம்.
இப்படி நம்ம பையனுங்க ஏன் தொங்காதுன்னு ரெண்டு லத்தியை வச்சு சாத்துனோம்னா சரின்னு கேட்டுக்கிருவா. ஊப்பியில அப்படி கேட்கறது இல்ல. பாருங்க, ஒரு தம்பி காரை எடுத்துட்டு போய் நேரா கடலுக்குள்ள விட்டான். அங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடந்திருக்கு போலுக்கு, ஒரு ஆள் மேல வேற ஏத்தி ஆள் அவுட் ஆகி போச்சு. வண்டியை ஓட்ட தெரியலன்னா செவனேன்னு பேசாம இருங்கன்னா கேட்கவே மாட்டாங்க. ஒருவேளை வேற மாதிரி சொல்லணுமோ? மனுஷன் கற்காலத்திலிருந்து நவீன காலத்துக்கு மாறுறான், நவீன காலத்திலிருந்து சூப்பர் சோனிக் காலத்துக்கு மாறுறான். ஆனா பாருங்க, கல்யாணம்னு வந்துட்டா இந்த வரதட்சணைங்கிற விஷயம் மட்டும் மாறவே மாட்டேங்கி. மக்களெல்லாம் கூப்பிட்டு ஏன் இந்த இதுல மட்டும் மாற்றமே வர மாட்டேங்கி, எல்லா இடத்துலையும் மாறுறீங்களே, இங்க ஏன் மாற மாட்டேங்கிய, ஏகப்பட்ட பிரச்சனையாகுது, உசுரை கூட விட்டுறாங்க. இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டா சொல்லியிருக்காங்க.
வரதட்சணை கேட்டு கொடுமை பண்றவங்களுக்கு மெயின் மரண தண்டனை தவிர வேற எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. மனுஷ லிஸ்ட்லயும் சேர்த்தக்கூடாது அவங்கள.
பொண்ணு கிடைக்கிறதே பெருசா இருக்கு என்னங்க, பொண்ணு நம்ம வீடு பொண்ணுன்னு நினைச்சு கூப்பிட்டு கூட்டிட்டு வந்து நல்லா வாழ வைக்கணும்.
உனக்கு குழந்தை பொறுத்துக்குறா, உன்னோட அட்ரஸ் அவ கொடுக்குறா, அவளுக்கு ஏன் நீ அவளை கொடுமைப்படுத்துற?
அதனால பெண்கள் ரொம்ப அம்மா அவங்க அம்மா அப்பாக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அது ரொம்ப வன்மையா பெண்களாகிய நாங்கள் கண்டிக்கிறோம்.
பொண்ணு இப்பதான் வந்துச்சா, ஏமா வந்துச்சு, என்ன காரணம்னு கேட்டு மனசு கஷ்டப்படுத்துவாங்களோன்னு இதனாலேயே பெண் பிள்ளைகள் தான் பெற்றோர்கள்ட்ட சொல்ல மறந்துடுறாங்க.
உடனடியாக தண்டனை ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் தண்டனையை கொடுத்தாலே இது குறையறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க தூக்குல தான் போடணும்.
வரதட்சணை இல்லாம பண்ணணும். ஒண்ணு, இந்த கொடுமைப்படுத்துறவங்க லைஃப் லாங் வெளியேற விடக்கூடாது. அவங்களெல்லாம் இதை விட மிச்சமா கொடுமை தூக்குல போடணும்.
கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு கண்டிப்பா தூக்கு தண்டனை ஏதாவது கொடுத்தாதான் அது சரி வரும்.
அது ரொம்ப தப்புங்க.
இந்த மாதிரி கேக்குறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் அரசாங்கம் கரெக்டா ஸ்ட்ரிக்டா பண்ணாங்கன்னா ஜெயில பிடிச்சு போட்டு இந்த மாதிரி ஒரு டூ த்ரீ ஃபோர் மெம்பர்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ஓகே தான்.
ஏன்னா அவங்க வந்து எதுனாலும் பேரண்ட்ஸை கைவிட்டாலும் அவங்களே தான் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தைரியத்தை ஃபஸ்ட்டு வளர்த்துக்கணும்.
பையனுக்கு நான் வரதட்சணை கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியா மக்கள் எடுக்கிறப்ப தான் அது வந்து இதாகும். தவிர சட்டங்கள் சில விஷயத்தை வந்து முழுமையாக செயல்படுத்த முடியாது.
வரதட்சணைங்கிறது ஒரு பேட் வேர்டா கூட எடுத்துக்கலாம், கிட்டத்தட்ட அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். நியூ ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பா வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றதுக்கு நம்ம என்ன வழிகள் உண்டோ அதை பார்க்கணும்னு நான் நான் நினைக்கிறேன் பர்சனலா.
நம்ம தர்பார்ல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது இல்லையா? இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பல்வேறு விஷயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு. ஆஹா, ஒரு விஷயத்தை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இங்க பாருங்க, வெயில் ஓவரா அடுக்கி ஏப்ரலா மேவா அப்படின்னு தெரியல. அதனால தயவு செஞ்சு உடம்புல நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்கிடுங்க. தண்ணி நல்லா குடிங்க. குடிக்கிற தண்ணிமா, ஆமா நல்லா குடிங்க. உடம்புல குளுக்கோஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வெயிலை எதிர்கொள்ள தயாரா இருந்துக்கோங்க. அப்படிதான் சொல்லிவிட்டேன். ஓகே, மீண்டும் அடுத்த தர்பாரில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
எயிட்டீன் தர்பார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.